ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட வேலை பார்க்குறவங்க, எங்கள் வீட்டுக்காரரு எல்லாரும் இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறாங்க. என்ன ஒரே சரியாக டிரைவரை பற்றியே வீடியோ போட்டிருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. இத்தனைக்கும் எங்கள் வீட்டுக்காரரும் டிரைவர் தாங்க. அவங்க கேட்குறாரு, நான் என்ன அப்படி புதுசா அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒருத்தரை பிடிக்கும். ஒருத்தருக்கு அஜித்தை பிடிக்கும், ஒருத்தருக்கு விஜயை பிடிக்கும், ஒருத்தர் தனுஷை பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு ரசிகருக்கும் ஒரு ஒருத்தரை பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு டிரைவர் பிடிக்கும். அதுக்காக ஒரு சிலர் தப்புன்றதுக்காக எல்லாரையும் தப்பு சொல்ல முடியாது இல்லையா? சரிங்களா? அவங்களோட சந்தோஷமே அந்த வண்டிக்குள்ளே தாங்க அடங்கியிருக்குது. ஒரு நல்ல நாள் கிடையாது, ஒரு பொல்ல நாள் கிடையாது, ஒரு குழந்தைங்க, ஒரு வெளியே எந்த சந்தோஷமும் அவங்க அனுபவிக்கிறது கிடையாது. ஒரே வேலை எதுனா டிரைவர், டிரைவர், டிரைவர். அவங்களோட குடும்பமே அங்கே தான் இருக்குது. அந்த மாதிரி காலமே அவங்க அதில் தான் கழிக்கிறாங்க. அதனால் அவங்களோட சந்தோஷத்தை அவங்க இழந்து அவங்களோட உயிரை பணை வச்சு அந்த வேலை செய்கிறாங்க. ஒரு பெண்மணி ஒரு டிரைவராக இருந்தாக்கா உலகமே சேர்ந்து அவங்கள கொண்டாடுது. ஒரு பொண்ணு ஒரு டிரைவராக, ஒரு வண்டி ஓட்டுறாளா, ஒரு பஸ்ஸு ஓட்டுறாளா, ஒரு சாதனைன்றா. அதே ஒரு ஆண் ஒரு பஸ்ஸு, வண்டி, வேனு, ஒரு ஜேசிபி ஏதாச்சும் ஒரு இது பண்ணாலே யாரும் எதுவும் ஒரு இதுவே இல்லை. ஏன்னா அது பழகிடுச்சு, ஒரு ஆணா செய்யக்கூடிய வேலை அப்படின்ற. எனக்கு எப்போவுமே டிரைவரை தாங்க பிடிக்கும்.